அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலசேகர ஆழ்வார் மற்றும் ஆண்டாள் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இதில் வந்து இந்த குலசேகர ஆழ்வார் பற்றி என்னென்ன பழைய கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ, old previous year TNPSC questions எல்லாமே ஆட் பண்ணிருக்கேன். முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கேன். கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Telegram Chennal அனுப்பியிருக்கேன். கீழே லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலசேகர ஆழ்வார் அப்படின்றவர் வந்து பெருமாள் திருமொழி அப்படின்ற நூலை வந்து பாடியவர் இவர் தான். இவருடைய காலம் எப்போ அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ பெருமாள் திருமொழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4000 திவ்ய பிரபந்தத்தில் வந்து 5வது திருமொழியாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதில் இந்த பெருமாள் திருமொழி அப்படின்ற நூலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 105 பாடல்கள் இருக்குது. வாளால் அறுத்து சுடினும் என தொடங்கும் பாடல் 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதல் ஆயிரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 691வது பாசுரம். ஓகேங்களா? 691வது பாசுரமாக என்ன இருக்குது? பெருமாள் திருமொழி இருக்குது. வித்துவக்கோடு என்னும் ஊர் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கேரளா மாநிலத்தில் இருக்குது. கேரளா மாநிலத்தில் பாலக்காடு மாவட்டத்தில் இருக்குது. குலசேகர ஆழ்வார் அங்குள்ள இறைவனான உய்வந்த பெருமானை அன்னையாக உருவகித்து வந்து என்ன பண்ணுறாரு? பாடலை பாடுறாரு. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது பழைய புத்தகத்தில் இருக்கிற டீட்டெயில்ஸு. குலசேகர ஆழ்வார் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரளா மாநிலத்தில் உள்ள திருவஞ்சை காலத்தில் பிறந்தவர் தான் வந்து யார்? குலசேகர ஆழ்வார். இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ராமபிரானிடம் பக்தி மிகுதியாகி வாய்க்க பெற்ற காரணத்தால் இவர் குலசேகர பெருமாள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். யார் மேலே கொண்ட பக்தியின் காரணமாக? ராமபிரானின் பக்தியின் காரணமாக, அவர் மேலே கொண்ட பக்தியின் காரணமாக. இவர் 12 ஆழ்வார்களில் ஒருவராக வந்து கருதப்படுறாரு. இவர் அருளிய பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஒன்றாக இருக்குது. அதை ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? 5வது திருமொழியாக வைக்கப்பட்டு 105 பாசுரங்கள், 105 பாடல்களை கொண்டது. இவர் வடமொழி தென்மொழி இரண்டிலுமே வந்து என்ன வல்லவராக இருந்திருக்காரு. வடமொழி அப்படின்னா வந்து என்னது? சமஸ்கிருத மொழி தான் வடமொழின்னு சொல்லுவாங்க. குலசேகர ஆழ்வார் தமிழில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் திருமொழியும், வடமொழியில் வந்து பார்த்தோம்னா முகுந்த மாலை அப்படின்ற நூலை இயற்றிருக்காரு. இது நிறையா டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. வடமொழியில் குலசேகர ஆழ்வார் வடமொழியில் இயற்றிய நூல் எது அப்படின்னா முகுந்த மாலை அப்படின்றது. குலசேகரர் திருவரங்கத்தின் 3வது மதிலை கட்டியதால், திருவரங்கத்தில் எத்தனாவது மதிலை கட்டிருக்காரு? 3வது மதிலை கட்டியதால் அதற்கு வந்து என்னென்னு போட்டிருக்காங்க? குலசேகர வீதி அப்படின்னு சொல்லி பெயரிட்டு இன்றைக்கி வழங்கப்படுது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருடைய காலம் வந்து 9ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ 8ஆம் நூற்றாண்டு சரியானதா 9ஆம் நூற்றாண்டு சரியாதா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, இது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். 2022 பார்த்தோம் அப்படின்னா குலசேகரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எந்த ஆயிரத்தில் உள்ளது? முதல் ஆயிரத்தில் வந்து வயிற்று போற்றப்படுது. குலசேகர ஆழ்வார் பாடல் தேஸ் தொகுப்பில் உள்ளது. ஸோ அதையே தான் கேட்டிருக்காங்க. முதல் ஆயிரத்தில் இருக்குது.
தான் நோக்கா செத்துயரம் செய்தினும் தார்வேந்தன் கோன் நோக்கி வாழும் குடிபெயர்ந்தானே. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். குலசேகர ஆழ்வார் பாடிய பெருமாள் திருமொழி எந்த ஆயிரத்தில் வைக்கப்பட்டுள்ளது? திரும்ப திரும்ப இதையே தான் கேட்டிருக்காங்க பாருங்க. முதல் ஆயிரத்தில். பெருமாள் திருமொழி, முகுந்த மாலை இந்நூல்கள் எழுதப்பட்ட மொழி அப்படின்னா பெருமாள் திருமொழி வந்து தமிழ்லையும், முகுந்த மாலை அப்படின்றது தமிழ் மற்றும் வடமொழியிலே எழுதியிருக்காங்க. பெருமாள் திருமொழியில் தேஸ் பாசுரங்கள் 105 பாசுரங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு, 105. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை 105க்கு. அதே அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஸோ இதில் வந்து இந்த நந்தி கலம்பகம், கலித்தொகை, நற்றிணை இதெல்லாம் அவருடைய பாடல் கிடையாது. அவருடைய பாடல் எதில் இருக்குது அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம் தான் இருக்குது. அடுத்து பெருமாள் திருமொழியில் உள்ள பாசுரங்களின் எண்ணிக்கை 105. என் பானோக்க யாகிலுமுன் பற்றல்லால் பற்றிலேன் என்ற வரிகளை பாடியவர் யார் அப்படின்னா குலசேகர ஆழ்வார். ஸோ அந்த அருகில் ரிலேட்டடாக 2 கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து குலசேகர ஆழ்வார் வடமொழியில் எழுதிய நூல் எது அப்படின்னா முகுந்த மாலை அப்படின்ற நூல் எழுதியிருக்காரு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா வடமொழியில் முகுந்த மாலை எனும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்கிறாங்க, குலசேகர ஆழ்வார். சரியான ஆசிரியரை குறிப்பிடுக அப்படின்னா கோநோக்கி வாழும் குடி போன்றிருந்தேனே அப்படின்னா குலசேகர ஆழ்வார். அதாவது கோநோக்கி வாழும் குடி போன்றிருந்தேனே அப்படின்னா இந்த வரிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய டைம் இந்த வரிகள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த வரிகளுடைய ஆசிரியர் யார்? குலசேகர ஆழ்வார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்மையார் ஆண்டாளை பற்றி பார்க்கலாம். திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எய்திய ஆழ்வார் பன்னிருவர், அவருள் ஆண்டாள் மட்டுமே என்னது பெண்ணானவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையும் சூட்டியதால் சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஆண்டாள் தான். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாச்சியார் திருமொழி அப்படின்ற பாடலை இயற்றியவங்க வந்து ஆண்டார்கள் தான். ஆண்டாள் பாடிய பாடல்களின் தொகுப்பு வந்து நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் கொடுத்துருக்காங்க. இத்தொகுப்பு ஆண்டாள் பாடியதாக திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய இரண்டு நூல்களை வந்து யார் இயற்றியிருப்பாங்க, இரண்டு தொகுதியில் யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஆண்டாள் பாடியிருப்பாங்க. நாச்சியார் திருமொழி வந்து பார்த்தீங்கன்னா 143 பாடல்கள். அதுவே வந்து குலசேகர ஆழ்வார் இயற்றிய பாடல் வந்து பார்த்தோம்னா 105 பாடல்கள். நாச்சியார் திருமொழி வந்து 143 பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? இது ரிலேட்டடாக வந்து ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டிருக்காங்க. ஆண்டாளின் வளர்ப்பு தந்தை யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளுடைய வளர்ப்பு தந்தை யார்? பெரியாழ்வார். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, பாய்.